ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திக் கயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய். ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம். ஒரு ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஒரு சவரனுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒரு கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஒரு சவரனுக்கு அறுநூறு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபது. ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.